திமுகவுடன் இன்னொரு பெரிய கட்சி கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புள்ளது. அந்த பெரிய கட்சி எது என்பது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தேமுதிக கட்சி நிர்வாகி இல்ல விழாவில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது தேமுதிக சார்பில் தமிழக அரசின் பட்ஜெட்டை நாங்கள் வரவேற்கிறோம். இதற்கான காரணத்தை நான் தெளிவாக பதிய வைக்கிறேன். 2006இல் விஜயகாந்த் கொடுத்த தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் இருந்த பல்வேறு விஷயங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த முறை அறிவித்துள்ளார். அதற்காக தமிழக அரசுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். வேளாண் நிதிநிலை அறிக்கையில் இங்கு இருக்கும் விவசாயிகளை வளர்ந்த நாடுகளுக்கு அழைத்து செல்வதாக கூறப்பட்டுள்ளது. புதிய தொழில்நுட்பம் பற்றி அறியும் வகையில் ஜப்பான் மற்றும் சீனா போன்ற நாடுகளுக்கு விவசாயிகளை அழைத்து செல்வதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனை 2006இல் தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் விஜயகாந்த் அறிவித்தார். ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும் என்பது உட்பட இந்த நிதிநிலை அறிக்கை வேளாண் பட்ஜெட்டை நாங்கள் வரவேற்கிறோம். அதேபோல் டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல் சம்பந்தமாக அதன் உண்மைத்தன்மை குறித்து அமலாக்கத்துறை கண்டறிந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். செந்தில் பாலாஜி ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டு பெயிலில் வந்துள்ளார். இதனால் இந்த ஊழல் என்பது உண்மையான விஷயமா என்பதை அமலாக்கத்துறை கண்டறிந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். மேலும் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் 40 பாராளுமன்ற தொகுதிகளை குறைத்தால் நிச்சயமாக மத்திய அரசை எதிர்த்து தமிழக அரசுடன் கைகோர்த்து தேமுதிக நிற்கும் என பிரேமலதா கூறியுள்ளார். இந்த நிலையில் திமுக அரசுடன் கைகோர்க்க தயாராக இருப்பதாக பிரேமலதா கூறியிருப்பதுதான் தற்போது அதிக கவனம் பெற்றுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பை காரணம் காட்டி அவர் கூறியிருந்தாலும் தற்போது தேமுதிக என்பது அதிமுக கூட்டணியில் உள்ளது. அதிமுக சார்பில் தேமுதிகவிற்கு ஒரு ராஜ்யசபா சீட் கிடைக்கும் என்று பிரேமலதா கூறி வந்தார். ஆனால் அப்படி எதுவும் உறுதியளிக்கப்படவில்லை என்பதை எடப்பாடி பழனிசாமி கூறினார். இந்த விஷயத்தில் குழப்பம் ஏற்பட்டது. இருப்பினும் அதிமுக ராஜ்யசபா சீட் தராவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு அதிருப்தி இல்லை என்று பிரேமலதா விஜயகாந்த் ஏற்கனவே அறிவித்திருந்தார். ஆனால் இப்போது பிரேமலதா விஜயகாந்த் திமுக அரசுடன் கைகோர்க்கவும் தயாராக இருப்பதாக கூறியிருப்பதுதான் அதிமுகவினரை கவனிக்க வைத்துள்ளது.